எங்களோட இது மாதிரி நற்பணி வந்து எங்களோட நாமக்கல், பரமத்தி வேலூர், குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் ஆகிய தொகுதியில் மிக சிறப்பாக நாங்கள் நடைபெறவும் மற்றும் வந்து தமிழகம் முழுவதும் இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதில் எங்களோட கழகத்தின் வந்து தலைமை அலுவலகத்தில் எங்க கொள்கை தலைவரோட சிலையை எங்க தளபதி இன்னைக்கு திறந்து வைக்க போறாரு. அதோட அதுவும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி.
தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்தின் புகழ், தமிழக வெற்றி கழகத்தின் புகழ், தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் புகழ்.
தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி, தளபதி,
தளபதி, தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
வாழ்க தளபதி, வளர்க தளபதியின் புகழ். எங்க தளபதி தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நலத்திட்டங்கள் பல்வேறு விதமா நற்பணி பண்ணணும் செய்யணும்னு சொல்லி அவரோட ஆதங்கத்திற்காக தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி ஒரு ஆண்டுக்கு முன்பு ஆரம்பிச்சாரு. அது இரண்டாம் ஆண்டுல இன்னைக்கு துவக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர்னு பதவி கொடுத்து எங்களை கௌரவப்படுத்தியிருக்காரு. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தளபதி அவர்களுக்கும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் நாமக்கல் மேற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட அனைத்து கழக தோழர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களோட பணி மிக சிறப்பாக தொடரும். இப்ப முதல்ல இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தை முன்னிட்டு நாங்க வந்து காமராஜர் கழகத்தின் கொள்கை தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்கறதுக்கு நாங்க ரெடி பண்ணியிருக்கோம். எங்களோட இது மாதிரி நற்பணி வந்து எங்களோட நாமக்கல், பரமத்தி வேலூர், குமாரபாளையம், பள்ளிப்பாளையம் ஆகிய தொகுதியில் மிக சிறப்பாக நாங்கள் நடைபெறவும் மற்றும் வந்து தமிழகம் முழுவதும் இந்த இரண்டாம் ஆண்டு தொடக்கத்தை மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதில் எங்களோட கழகத்தின் வந்து தலைமை அலுவலகத்தில் எங்க கொள்கை தலைவரோட சிலையை எங்க தளபதி இன்னைக்கு திறந்து வைக்க போறாரு. அதோட அதுவும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி, வாழ்க தளபதி.